அன்பு சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது A M house sales Trichy. Trichy மேலே அம்பிகாபுரம் திருநகர்னு சொல்லுவாங்க. ரெண்டு பாதை இருக்குது. நம்ம வந்து பால் பண்ணையிலேருந்து வழங்கும்போது பார்த்தோன்னா ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கு, அங்கே வந்து திருப்பதி மரக்கடைன்னு பக்கத்தில் ரோடு ஒன்று இருக்கும். அதோட திருநகர் திருநகர் உள்ளே வந்துடலாம். அந்த குப்பை மேடுக்கு பக்கத்தில் இருக்க இந்த வீடு கிழக்கு பார்த்த வீடு இது. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம். வீடு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. கீழே ரெண்டு பெட்ரூமு, பாத்ரூம் வந்து கா வெளியே தான் வச்சுருக்காங்க, உள்ளே அட்டாச்சு கிடையாது. சூப்பராக இப்போ தான் பெயிண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. மேலெல்லாம் சீட்டு போட்டிருக்காங்க. இதில் வந்து காவேரி வாட்ரு இருக்குது. ஃபுல்லாக கீ பெரிய டேங்கு மாதிரி கீழேயே வந்து ஒரு தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. அதுலேருந்து தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சிரும். அந்த தண்ணியை வந்து மோட்ரு போட்டு மேலே எடுத்துக்கிறாங்க. இது வந்து ஒரு சிட் அவுட்டு. சிட் அவுட்டுக்கு முன்னாடி ஒரு இரும்பு கேட் லாக்கு இருக்குது. இப்போ பார்க்குறது ஹாலுக்கு வந்துட்டோம். நண்பர்களே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய வீடு வாங்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் உதவியாக இருக்கும். இப்போ நம்ம ஹாலில் நிற்கிறோம். ரெண்டு பெட்ரூமு. இது பார்க்குறது ஃபஸ்ட்டு நம்ம கிச்சன் எடுக்கிறோம். இது கிச்சனு சின்னதாக அமைச்சிருக்காங்க. அந்த கிச்சன்லேருந்து பேக் சைடில் போகிறதுக்கு அதுக்கு ஒரு கதவு வச்சுருக்காங்க, கொல்லை புழக்கம் போகிற மாதிரி போகிறதுக்கு. மேலே வந்து நிறையா ஸ்லாப் வச்சுருக்காங்க ஜாமான் வைக்கிறதுக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் மாதிரி ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. கிச்சனை சின்னதாக தான் போட்டிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, ஆனால் அட்டாச்சு பாத்ரூமு கிடையாது. வீட்டோட விலையும் ரொம்ப கம்மி தான், முப்பத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. வீடு கட்டி அஞ்சு வருஷம்தான் ஆகுதுங்கிறாங்க. சூப்பராக இருக்கும் வீடு. ரெண்டு பெட்ரூமு, சின்ன சின்ன பெட்ரூமாக போட்டிருக்காங்க. வீடு ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். பக்கத்தில் படி ஒரு ஒரு சரம் சொல்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஆமாம், வீடு வந்து ஒரு ஏழு, பக்கத்தில் ஒரு படி சேர்த்தா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்துடும் டோட்டலாக. இதில் தான் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு. சூப்பராக இருக்குது வீடு. வீடு கட்டி அஞ்சு வருஷம்தான் ஆகுது. லோனு கூட நம்ம போட்டுக்கலாம். டாக்குமெண்ட்டு பட்டா பத்திரம் உள்ள இடம் இது. மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்லாஃபு போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும் வீடு. நண்பர்களே, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராச்சும் இது மாதிரி விலை குறைவாக வீடு பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் வாங்க விட்டுறப்ப அவங்களுக்கு இந்த வீடை ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் மூலமாக அவங்க வந்து வாங்குறதுக்கு உதவியாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து தொட்டி. இது நல்ல தண்ணி தொட்டி. இது நாலு பக்கமும் காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. இது ரெண்டு ஒரு பாத்ரூம் கட்டியிருக்காங்க, குளிக்கிறதுக்கு ஒன்று, பாத்ரூமுக்கு ஒன்று. அது இந்த கொல்லை வழியாக தான் வரலாம், மின் வரிசை வழியாகவும் வரலாம். இந்த இடத்துக்கு ஃபுல்லாக வந்து ஒரு அஞ்சு அடி கேப்பு விட்டு பின் சைடில் வந்து காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க.
நாலு பக்கம் காம்பவுண்டு சுவர் இருக்குது. தனியாக அந்த சீட்டு போட்டு வச்சுருக்காங்க. மேலேயும் சீட்டு போட்டு வச்சுருக்காங்க, நல்லா வெயில் படாத அளவுக்கு. இதை கூட நம்ம வந்து ஒரு டியூஷன் நடத்துகிற மாதிரி வாடகைக்கு கூட விட்டுக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் மேல அம்பிகாபுரத்தில் இந்த வீடு இருக்குது. கிழக்க பார்த்து இருக்குது. வீடு கட்டி அஞ்சு வருஷம்தான் ஆகுது. அந்த வீடு பார்க்குறதுக்கு இல்லை வாங்குறதுக்கு இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எண்பத்தி ரெண்டு எழுபது எழுபத்தி ஒன்று தொண்ணூறு.